Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சீமான் அவர்கள் மேல மிகப்பெரிய மரியாதை இங்க இருக்கிற எல்லாருக்குமே உண்டாகி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திமுக ஒரு பக்கம் அவங்களுக்கான ஆதரவு அரசியலை தேடுறாங்க. அதே மாதிரி பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து விஜய்க்கு ஆதரவா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. சீமான் அவர்கள் மட்டும்தான் இதுல அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விலகி நிற்கிறாரு அப்படின்றது ஒரு பயங்கரமான சந்தோஷமான விஷயமா இருக்கு. என்னைக்குமே சீமான் அவர்கள் அடுத்தவங்களோட கீழே இருக்கிற நிலையை பயன்படுத்தி சீமான் அவர்கள் முன்னேறணும்னு நினைக்க மாட்டாரு அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் முக்கியமான விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. அதை வந்து நிறைய அரசியல் தலைவர்கள், அரசியல் விமர்சகர்கள் பாராட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. போன வீடியோல நம்ம போட்டிருந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் வீடியோலயே வந்து ரோஸ்ட் பிரதர்ஸ் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, சீமான் அவர்களை பாராட்டி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம போஸ் வெங்கட் சொல்லும்போது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இதுல அரசியல் ஆதாயம் தேடல, அண்ணன் சீமான் அவர்கள் மேல மிகப்பெரிய மரியாதையை உண்டாக்கி இருக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கும் இவர் திமுக காரரு, திமுக அதை செய்யணும்னு நினைச்சிருக்காரு. ஆனா திமுக அதை செய்யாத நிலையில சீமான் அவர்கள் அதை செஞ்சும் போது அது ரொம்பவே கரெக்டா வந்து சீமான் அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அவர் வந்து அது எதுவுமே பயன்படுத்தாம விட்டதுதான் சரியான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈவன் அன்புமணியா இருக்கட்டும், எல்லாருமே ஜி.கே. வாசன் முதற்கொண்டு எல்லாருமே வந்து இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சீமான் அவர்கள் மட்டும் தான் நேரில் போய் அந்த மக்களை பார்த்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு தைரியம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுதான் சீமான் அவர்களோட அரசியலா இருந்துட்டு வருது. அதுல வந்து வெளியே வந்து பிரஸ் மீட்ல வந்து ஆதாயம் தேடுற மாதிரி அவர் எங்கேயுமே பேசல. இந்த பிரச்சனைகள்ல எந்த இடத்துலயுமே சீமான் அவர்கள் இதை வந்து ஆதாயம் தேடுற மாதிரியான அரசியலை பண்ணல. அதே மாதிரி அருணோதயம் சொல்லும் போது தான் சொல்லியிருந்தாரு, அண்ணன் சீமான் அவர்களை தவிர்த்து எல்லாருமே இதுல வந்து மிகப்பெரிய ஆதாயத்தை தேடுறாங்க. ஆனா அவரு இன்னைக்கு பெரிய மனுஷன், இவங்க எல்லாரும் விட பெரிய மனுஷன் அப்படின்றத நிரூபிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு முக்கியமான அரசியல்வாதியா இருந்தும் இதுல ஆதாயம் தேடாம இருக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.